வணக்கம். ஒரு வார்த்தை ஒரு லட்சியம். இன்றைய தொலைக்காட்சியில தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழை வளர்க்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எத்தனையோ இருக்கு. விவாத அரங்கம் இருக்குது, பேச்சு போட்டிகள் இருக்கு, கவிதை அரங்கங்கள் இருக்கு. ஆனா அதுலெல்லாம் பங்கு பெறணும்னா பிரமாதமான தமிழ் அறிவு வேணும், மேடை பயம் இல்லாம இருக்கணும், பிரமாதமான பேச்சு திறமை இருக்கணும். ஆனா தமிழை வளர்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில இதுல எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு மேடை பயம் இருக்க வேண்டாம்ன்ற அவசியம் இல்ல, அல்லது பிரமாதமான தமிழ் தெரியணும்ன்ற அவசியம் இல்ல, பேச்சு திறமை இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அமைதியா இங்க வந்து நின்னு ஒவ்வொரு சொல் நீங்க சரியா சமயோசிதமா சிந்திச்சு சொன்னாலே போதும், உங்களுக்கு இங்க வெற்றி நிச்சயம். அதனாலதான் இதை பலரும் விரும்பி பாக்குறீங்க, இதுல பங்கெடுத்துக்கவும் ஆசைப்படுறீங்க. நேயர்களே, உங்களுக்கான எஸ்எம்எஸ் க்ளூஸ்: வீடு, காவல், குறைக்கும். இதற்கான விடையை யூகித்து எஸ்எம்எஸ் மூலமா எங்களுக்கு நீங்க அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய விதம் ஓ வி ஓ எல் ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களுடைய விடை. அனுப்ப வேண்டிய எண் five seven eight two seven. சரியான விடை அனுப்புற பல நேர்கள்ல இருந்து ஐந்து பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஹேண்ட்போ வழங்கும் ஒரு எலக்ட்ரிக் அயன் மற்றும் ஒரு நான்ஸ்டிக் தாவா பரிசாக வழங்க காத்திருக்கிறோம்.